ஒவ்வொரு வருஷமும் பலாப்பழம் சீசன் வந்தாலே போதும், என்னுடைய தோழி வீட்டிலேருந்து எனக்கு முழு பலாப்பழமும் கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. போன வருஷமும் கொடுத்துருந்தாங்க. அது ரொம்ப காயாக இருந்ததுனால கட் பண்ணி சிப்ஸ் தாங்க போட்டிருந்தோம். இந்த வருஷம் அவங்க மரத்துலேயே கனியை வச்சு எனக்கு பழம் கொண்டு வந்து கொடுத்துருந்தாங்க. இதுக்கு கத்தி கூட தேவைப்படலைங்க. கையில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு அப்படியே கையிலேயே உரிச்சி எடுத்துட்டேன். வாழைப்பழம் தோல் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குமோ அதே அளவுக்கு தாங்க இருந்தது. அப்படியே கையில் பிரித்த உடனே பிரிஞ்சு வந்துருச்சு. உள்ள சொலையெல்லாம் இந்த மாதிரி பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஃபஸ்ட் டைமாக நான் இந்த மாதிரி கையாலேயே உரித்து அதை ரொம்ப ஈஸியாக எடுத்திருக்கேன். எப்பவுமே பலாப்பழம் கட் பண்ணுறது, அதுலேருந்து சொலையை எடுக்கிறது ரொம்பவே கஷ்டப்படுவோம். இது பாருங்கள், அப்படியே கையில் அள்ளின உடனே கை நிறையவே பழம் வந்துருச்சு. இது தேன் பலா, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கலர் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். பலாப்பழத்தில் தேன் விட்டு சாப்பிட்டா எந்த அளவுக்கு இனிப்பு இருக்குமோ அந்த அளவுக்கு இனிப்பாக இருக்குங்க. இது நல்லா கனிஞ்சிருக்கிறதுனால கொஞ்சம் குழ குழப்பாக இருந்தது. இந்த பழத்தோடைய ரகமே அது போல தான். நீங்கள் இந்த மாதிரி இயற்கையான முறையில் விளைஞ்ச தேன் பலாவை சாப்பிட்ருக்கீங்களா அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள்.